Hi viewers, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணிதம் பயிற்சி மூணு புள்ளி பதினெட்டில் நாலாவது சம் தான் பார்க்க போகிறோம்.
ஸோ இந்த சம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான சம். ஸோ இதை வந்து most of the public exam question பேப்பரில் கண்டிப்பாக இருந்திருக்கு இதுக்கு முன்னாடி. ஸோ அதனால் இது ரொம்பவே வந்து இம்பார்ட்டண்டான சம், இம்பார்ட்டண்டான டூ மார்க். ஓகேவா? ஸோ இங்கே வந்து ரெண்டு அணிகள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, எனில் பின்வருவனவற்றை காண்க. அதுலேயும் ரெண்டு சம் கேட்டிருக்காங்க. ஒன்று என்னன்னா B minus five A and second sum வந்து த்ரீ ஏ மைனஸ் நைன் பின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அந்த ஃபர்ஸ்ட் சம் எப்படி சால்வ் பண்ணுறதுன்றது பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க, B minus five A. So பியிலேருந்து five ஏவை நம்ம சப்ட்ராக்ட் பண்ணணும். இன்னொன்று இதை வந்து எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா பி மைனஸ் ஃபைவ் ஏ, இது ரெண்டுமே ஒன்று தான். ஓகேவா? ஸோ இப்படி நீங்கள் எழுதுறது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பெட்டர். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நடுவில் ப்ளஸ் வந்துடும். அப்போ நம்ம வெறும் நம்பரை நம்பரை மட்டும் ஆட் பண்ணிகிட்டே போகலாம். நடுவில் மைனஸ் நீங்கள் போட்டு நீங்கள் வெறும் ஃபைவை மட்டும் ஏயோட மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா தப்பே வராது. பட் வந்து இந்த ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக் இருக்குல்ல, இந்த இடத்துல விடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. சரியா? நமக்கு தெரியாமையே மிஸ்டேக் பண்ணுவோம் நம்ம, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் மைனஸ் ஃபைவை ஏயோட மல்டிப்ளை பண்ணலாம். அதாவது அந்த மைனஸோடய மல்டிப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். புரியுதா? ஸோ எப்பயுமே நடுவில் மைனஸ் அணிகளை பொறுத்த வரைக்கும் நான் இதை தான் சொல்கிறேன். நடுவில் மைனஸ் வந்தது அப்படின்னா பின்னாடி என்ன அணி இருக்கோ அந்த மைனஸை அதுக்குள்ளே கொண்டு போயிருங்க, நடுவில் ப்ளஸ் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிருங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். சரியா? ஸோ இப்போ வந்து நம்ம first B minus five A நமக்கு தெரியாது இல்லையா, நம்ம டேரெக்டாக கூட எழுதலாம். பியை மொதல் எழுதிட்டு அதுக்கப்புறம் மைனஸ் ஃபைவை உள்ளே கொண்டு போய் இந்த இங்கே தானே ஏ இருக்குது அதை அப்படியே எழுதலாம். ஸோ இல்லை அப்படியா நான் மைனஸ் ஃபைவ் ஏவை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கிறேன், அதுக்கப்புறம் நான் பி கூட ஆட் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் பண்ணலாம். எப்படினாலும் எல்லாம் ஒன்று தான். சரியா? ஸோ இப்போ நான் மைனஸ் ஃபைவ் ஏவை ஃபஸ்ட்டு நான் கண்டுபிடிக்கிறேன். ஓகேவா? ஸோ மைனஸ் ஃபைவ் ஏனா என்ன அர்த்தம், மைனஸ் ஃபைவ்க்கும் ஏக்கு இடையில மல்டிப்ளிகேஷன் இருக்கதா அர்த்தம். ரெண்டையும் நம்ம மல்டிப்ளை பண்ணணும். So minus five into zero four nine eight three seven. So இப்போ என்ன பண்ணோம், மைனஸ் ஃபைவை இந்த அணியில் உள்ள ஒவ்வொரு டேர்மோடையும் நம்ம வந்து மல்டிப்ளை பண்ணணும். சரியா? மைனஸ் ஃபைவ் இன்ட்டு ஜீரோ என்ன வரும், ஜீரோ தான். Minus five into four minus twenty. So இங்கே சைனை பொறுத்த வரைக்கும் மல்டிப்ளிகேஷன் பொறுத்த வரைக்கும் ரெண்டு நம்பரை நம்ம மல்டிப்ளை பண்ணுறோன்னா ஏதாவது ஒரு சைடு மைனஸ் சைன் இருந்தாலே ஆன்சரில் மைனஸ் வரும். சரியா? அப்போ இங்கே மைனஸ் இருக்குது, உள்ளே இருக்க எல்லா நம்பருமே ப்ளஸில் இருக்குது. அப்போ இந்த மைனஸ் ஃபைவை நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது உள்ளே இருக்க எல்லா நம்பரும் மைனஸாக தான் ஆகும். ஸோ இங்கே ஜீரோ இருக்கனால மட்டும் நம்ம ஜீரோ போட்டோம். சரியா? மற்றபடி எல்லாமே மைனஸ் தான் வரும். Minus five into four minus twenty, minus five into nine என்ன வரும், forty five, minus forty five. ஓகேவா? அடுத்து minus five into eight minus forty, minus five into three minus fifteen, minus five into seven minus thirty five. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து மைனஸ் ஃபைவ் ஏ. இந்த இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதுதானே நம்ம கொஷின் கேட்டிருக்காங்க பி மைனஸ் ஃபைவ் ஏன்னு. ஸோ அதை நான் இந்த ஃபார்மேட்டில் எழுதியிருக்கேன் இல்லையா, இப்போ நம்ம இதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். நீங்கள் இது எப்படியே எழுதினாலும் சரி இப்படி எழுதினாலும் சரி எல்லாமே ஒன்று தான். சரியா? இப்போ B plus Minus five A equal to B என்ன சம்மில் கொடுத்துருக்காங்கல்ல, அதை தான் நம்ம எழுதணும். Seven three eight one four nine. Okay, plus minus five A. இந்த மைனஸ் ஃபைவ் ஏ இப்போ நம்ம ஃபைண்ட் பண்ணுது. ஸோ அதை நம்ம இந்த இடத்துல எழுதுகிறோம். Zero minus twenty minus forty five minus forty minus fifty minus thirty five. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இது ரெண்டையும் என்ன பண்ணணும்? ஆட் பண்ணணும். செவன் ஜீரோ என்ன வரணும்? Seven. So three minus twenty இப்போ என்ன வரும்? Minus seventeen. இங்கே eight minus forty five. So அப்போ என்ன வரும்னா மைனஸ் தேர்ட்டி செவன் வரும். மைனஸ் தேர்ட்டி செவன். ஓகேவா? அதுக்கடுத்து ஒன் மைனஸ் ஃபார்ட்டின் இருக்குது. அப்போ என்ன வரும்? மைனஸ் தேர்ட்டி நைன் வரும். இங்கே ஃபோர் இருக்குது, இங்கே மைனஸ் ஃபிஃப்டீன் இருக்குது. அப்போ என்ன வரும்? மைனஸ் லெவன். இங்கே நைன் இருக்குது, இங்கே மைனஸ் தேர்ட்டி ஃபைவ் இருக்குது. ஸோ அப்போ என்ன வரும்? மைனஸ் டுவெண்ட்டி சிக்ஸ்ன்னு வரும். ஓகேவா? ஸோ இங்கே ஃபோர்த்து சம்மில் அவங்க ஃபஸ்ட்டாக கேட்டிருக்கக்கூடிய கொஷினுக்குரிய ஆன்சர் நம்ம ஃபைண்ட் பண்ணிட்டோம். ஓகேவா? ஓகே, இந்த ஃபோர்த்து சம்லேயே செகண்ட் சம்மாக கேட்டிருக்கிறது என்ன அப்படின்னா த்ரீ ஏ மைனஸ் நைன் பியோட வேல்யூ ஃபைண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து என்ன எப்படின்னா ஏக்கும் த்ரீக்கும் நடுவில் என்ன இருக்குது? மல்டிப்ளிகேஷன். நைனுக்கும் பிக்கும் நடுவில் என்ன இருக்குது? மல்டிப்ளிகேஷன். ஏயோட த்ரீயை மல்டிப்ளை பண்ணணும். அதாவது இங்கே கொடுத்துருக்கோங்கல்ல ஏன்றணி, இது ஒவ்வொரு நம்பரோடையும் இந்த த்ரீயை மல்டிப்ளை பண்ணிடணும். அதே மாதிரி பியில் ஒவ்வொரு நம்பரோடையும் நான் இங்கே நடுவில் மைனஸ் கொடுத்துருக்காங்கல்ல, ஒன்று மைனஸோட மல்டிப்ளை பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா வெறும் நைனை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல இடையில சப்ட்ராக்ட் பண்ணணும். மைனஸோடு கொண்டு போயிட்டீங்கன்னா என்ன பண்ண சொன்னேன்? ப்ளஸ் ஆகிடும். ஸோ மைனஸோடு கொண்டு போயிட்டீங்கன்னா நீங்கள் வந்து நார்மலாக நம்ம மேட்ரிக் அடிஷன் இருக்கு இல்லையா, எப்படி நார்மலாக நம்ம ஆட் பண்ணுவோம் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ இப்போ நம்ம தனித்தனியாக ஃபஸ்ட்டு த்ரீ ஏவையும் நைன் பியும் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரெண்டையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். சரியா? ஓகே, ஸோ இதை எப்படி எழுதலாம்னு சொன்னேன்? Three A plus of minus nine பின்னு எழுதலாம். இல்லை நீங்கள் இப்படியே கூட வச்சுக்கலாம், எந்த தப்புமே கிடையாது, ரெண்டுமே ஒரே ஆன்சர் தான் வரும். சரியா? ஃபஸ்ட்டு நம்ம த்ரீ ஏ கண்டுபிடிக்கலாம். Three A means three into A. ஓகேவா? அப்போ zero four nine eight three seven. இப்போ இது ரெண்டையும் நம்ம மல்டிப்ளை பண்ண போகிறோம். த்ரீ ஜீரோவை மல்டிப்ளை பண்ணால் zero, three four twelve, three into nine twenty seven, three into eight twenty four, three into three nine, three into seven twenty one. ஓகேவா? நான் த்ரீ ஏ ஃபைண்ட் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் வெறும் நைன் பி ஃபைண்ட் பண்ணாலும் சரி, மைனஸ் நைன் பி ஃபைண்ட் பண்ணாலும் சரி, உங்கள் விருப்பம் தான். நான் வந்து மைனஸ் நைன் பி ஃபைண்ட் பண்ணுறேன். Minus nine into B seven three eight one four nine. ஓகேவா? ஸோ அப்போ மைனஸ் நைனை நான் உள்ளே கொண்டு போய் மல்டிப்ளை பண்ணுறேன். ஸோ மல்டிப்ளை பண்ணால் minus nine into seven minus sixty three, minus nine into three minus twenty seven. So ஒரு சைடு மைனஸ் இருக்குது, உள்ளே இருக்க நம்பர்லாம் ப்ளஸ்ஸாக இருக்குது. மல்டிப்ளிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு சைடு மைனஸ் இருந்தாலே ஆன்சர் மைனஸ். அப்போ நீங்கள் இங்கே எழுத போகிற எல்லா நம்பருமே மைனஸில் தான் வரும். So minus nine into eight seventy two, minus seventy two. அடுத்து
Minus nine into one minus nine, minus nine into four minus thirty-six, minus nine into nine minus eighty-one.
So இப்போ மைனஸ் நைன் பியும் கண்டுபிடிச்சாச்சு, த்ரீ ஏவும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஆட் பண்ணணும். அப்போது three A plus minus nine B. இல்லை நீங்கள் டேரெக்டாக இதை கூட போட்டுட்டு நம்ம ஆட் பண்ணாலும் எல்லாம் ஒன்று தான். சரியா? அப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு த்ரீ ஏ ஃபைண்ட் பண்ணோம்ல, அது இந்த இடத்துல போடுறேன். Zero twelve twenty seven twenty four nine twenty one plus minus nine B இங்கே ஃபைண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை எடுத்து நான் இந்த இடத்துல போடுறேன். Minus sixty three minus twenty seven minus seventy two. So இங்கே இடம் கம்மியாக இருக்கறனால கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. நீங்கள் கொஞ்சம் நல்லா தள்ளி தள்ளியே போட்டுக்கோங்க. Minus nine minus thirty six minus eighty one. சரியா? இப்போ இது நம்ம ரெண்டையும் ஆட் பண்ண போகிறோம். Zero minus sixty three add பண்ணா வரும் minus sixty three. Twelve minus twenty seven இருக்குது. ஸோ பெரிய நம்பரோட சைன் தானே மைனஸில் இருக்குது. ஸோ அப்போ என்ன வரும்? Minus fifteen. Subtract பண்ணணும், பெரிய நம்பரோட சைன் போடுவோம், மைனஸ் ஃபிஃப்டீன். இங்கே twenty seven minus seventy two same இங்கே தான் சப்ட்ராக்ட் பண்ணி பெரிய நம்பரோட சைன் போடுவோம். அப்போ என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் ஃபார்ட்டி ஃபைவ்னு வரும். அதுக்கடுத்து டுவெண்ட்டி ஃபோர் மைனஸ் நைன், பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை சப்ட்ராக்ட் பண்ணி பெரிய நம்பரோட சைன் போடுவோம். அப்போ என்ன வரும்னா பெரிய நம்பர் ப்ளஸ் சைனில் தானே இருக்குது, அப்போ ஃபிஃப்டீன். அதுக்கடுத்து நைன் மைனஸ் தேர்ட்டி சிக்ஸ் இருக்குது. பெரிய நம்பர் என்ன சைனில் இருக்குது? மைனஸில் இருக்குது. அப்போது சப்ட்ராக்ட் பண்ணால் மைனஸ் டுவெண்ட்டி செவன் வரும். அதுக்கடுத்து டுவெண்ட்டி ஒன் மைனஸ் எயிட்டி ஒன்றுன்னு இருக்குது, மைனஸ் சிக்ஸ்டீன் வரும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இந்த three A minus nine B இந்த வேல்யூவை நம்ம ஃபைண்ட் பண்ணிட்டோம். ஸோ லாஸ்ட்டாக ஃபைனலாக இந்த மாதிரி எடுத்து எழுதிருங்க. Fifteen minus twenty seven minus sixty. ஓகேவா? ஸோ ஃபைண்ட் பண்ணிட்டோம். இது ரொம்பவே இம்பார்ட்டண்டான டூ மார்க். இந்த ஃபோர்த்து சம் ரெண்டு கொஸ்டினுமே இது மாதிரி எக்ஸாம்பிள் சம்மும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதையும் வந்து சால்வ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.